வணக்கம். தமிழ்நாட்டில் வந்து இந்த லப்பர் பந்து அப்படிங்கிற ஒரு திரைப்படம் வந்து சிறப்பாக ஓடிட்டுருக்கு அப்படின்னு கேள்விப்பட முடியுது. அந்த படம் வந்து மகத்தான வெற்றி அடைஞ்சிருக்கு அப்படின்னு. இதே போல் வந்து இந்த சென்னை ஆறு லட்சத்தி ரெண்டு அந்த படமும் ஒரு கிரிக்கெட் சம்மந்தமான படம், அதுவும் நல்ல சிறப்பான வெற்றி பெற்றது. அது வேறு விதமான கதை. ஆனால் அந்த லப்பர் பந்து அது வேறு விதமான கதை. நான் படம் பார்க்க வாய்ப்பில்லை. ஆனால் வந்து தோழர் மதிமாறன் அவர்கள் சொன்ன அந்த விமர்சனத்தை கேட்டால் அப்புறம் சின்ன சின்ன கிளிப்ஸ் எல்லாம் இப்போ வந்து சோசியல் மீடியாவில் வந்துட்டு அதெல்லாம் பார்க்க முடியுது. அப்போ அதில் வந்து இந்த ஒரு கதை மேலோட்டமாக புரிஞ்சிக்க முடிஞ்சுது. தாழ்த்தப்பட்ட ஒருத்தர் வந்து கிரிக்கெட் டீமில் அந்த பிற்படுத்தப்பட்டவர்கள் அல்லது அந்த கிராமத்தின் ஆதிக்க சாதிகளாக இருக்கிற அந்த டீமில் வந்து அவரால் விளையாட முடியாத ஒரு சூழலில் இருக்கிறாரு அப்படிங்கிறது தான் கதை. அதன் பின்னணி அப்புறம் அது நீண்டு போகுதுன்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே நம்ம படம் படம் பார்க்க வாய்ப்பு இல்லை எனக்கு. ஆனால் இந்த தினேஷ் இந்த கெத் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் அந்த இதை காட்டுறாங்க அடிக்கடி முக இந்த இதில் பார்க்குறது சோசியல் மீடியாவில் பார்க்குறப்ப அந்த சீன் நிறைய வந்துகிட்ருக்கு. அப்போ இந்த கெத்துங்கிற கேரக்டரை பார்க்குறப்ப எனக்கு என்னமோ எங்கேயோ இதை நம்ம லைஃப்பில் பார்த்துருக்கோமே, லைஃப்பில் ஏதோ சந்தித்த ஒரு மனிதர் மாதிரி இருக்காப்புல அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். வேலை பளுவில் அது வந்து எனக்கு ஞாபகத்துக்கு வரல. அப்புறம் இன்றைக்கி இன்று மாலை அப்போ தான் எனக்கு திடீர் ஞாபகம் வந்தது. அந்த பேர் வந்து காட்டு கணேசன் அப்படின்னு நாங்கள் சொல்கிற, நான் சின்ன வயதில் பார்த்த ஒரு மனிதர். கெத்தை போலவே நாங்களும் வந்து சின்ன வயசில் வந்து இந்த காட்டு கணேசன், அவர் பேர் கணேசன், அவர் வந்து அடித்தார்னா காட்டடி அடிப்பார், அதனால் அவர் பேர் காட்டு கணேசன் அப்படின்னுங்கிற பேர் நாங்கள் எல்லோரும் சொல்லுவாங்க. அவர் பேரே காட்டு கணேசன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அவருக்கும் இந்த கெத்து கடத்த படத்தை படத்தில் கெத்துவாக வர இந்த தினேஷன் கூட சில ஒற்றுமைகள்லாம் நான் பார்த்தேன் பார்க்க முடியுது அந்த காட்சி அமைப்பில். எப்படின்னா கெத்து வந்து மொத பாலை வந்து அடிக்க மாட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை ஏதோ ஒரு அது கேரக்டர் ஒருத்தர் சொல்லுவார், சாமிக்கு விட்டுருவார் அப்படின்னு. அதே போல் தான் இந்த காட்டு கணேசனும் என்ன பண்ணுவார்னா, அவர் ஒரு ஒன்று ரெண்டு பாலுக்குள்ளே அவர் அவுட் ஆக்கணும், அவுட் ஆக்கிடலாம். அது ஏன்னா அவர் அந்த அந்த ஃப்ரீக்குவன்சிக்குள்ளே செட் ஆகிறதுக்குள்ளே அவர் அவுட் ஆக்கணும், அவுட் ஆக்கிடலாம். அதுக்கப்புறம் அவர் அவுட் ஆக்கவே முடியாது. அட்டி அட்டின்னு அடிப்பார். அட்டின்னா மரண அடி, உண்மையிலே அப்படி அடிப்பார். சரி, இது வந்து இந்த இப்போ நான் பேச வந்ததோட இது இல்லை. நான் சின்ன பையனாக இருக்கிறப்ப வந்து நான் வந்து ஒரு ஒரு அக்ரஹாரத்துக்கு பக்கத்தில் இருக்கிற நாங்கள் வந்து குடியிருந்தேன். அதாவது ஒரு அக்ரஹாரம், அது பேர் கணபதி அக்ரஹாரம். அந்த அக்ரஹாரத்துக்கு பக்கத்தில் நாங்கள் வந்து ஒரு எல்லாமே குடிசை வீடுகள் தான் எங்கள் வீடெல்லாம். அந்த வீடுல இருந்தோம். அப்போ கூட சொல்லுவாங்க, அது வந்து அந்த குடிசை வீடுகள்லாம் அது வந்து ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுலேயோ ஆறுலேயோ மிகப்பெரிய புயல் வந்தப்போ பல்வேறு விதமான மக்கள்லாம் வந்து அந்த அந்த ஒரு மேடான பகுதியில் குடி வந்தாங்க. அந்த பேர், அந்த இடத்து பேரே காந்தி மேடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு கதை சொல்லுவாங்க. அந்த கதை என்னென்னா, காந்தி வந்து ஒரு முறை ரயிலில் போகிறப்ப அந்த இடத்துல இறங்கி கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு போனார். அதனால் காந்தி வந்து உட்கார்ந்ததுனால அது வெறும் காந்தி மேடு அப்படின்றது சொல்லுவாங்க. அந்த காந்தி மேடுங்கிற அந்த அதுக்கு அந்த தெரு பேரே காந்தி மேடுன்னு ஆச்சு. அதில் வந்து பல்வேறு விதமான மக்கள் வந்து இருப்பாங்க, எல்லாருமே உழைப்பாளிகள். இதுலேயும் ஒரு கொடுமை நான் வந்து அதுக்கப்புறம் பார்க்க முடிஞ்சதுன்னா, அந்த அந்த தெருலேருந்தே தனியாக ஒரு தெரு இருக்கும். அந்த தெரு பேர் அது வந்து சாணார் தெரு அப்படின்னு சொல்லுவாங்க. இது இப்போ அவங்க வந்து தனியாக இருப்பாங்க. அந்த சாணார் தெருங்கிறது அது தனியாக இருக்கும் இந்த தெருவில். இதில் என்னென்னா அந்த அந்த ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தா அந்த அந்த சூழலில் இந்த காந்தி மேடு கொஞ்சம் கொஞ்சமாக உருவாகிறப்ப இந்த இந்த கணபதி நகருங்கிற அந்த அக்ரஹாரத்துலேருந்து மிகப்பெரிய எதிர்ப்பு உண்டாயிருக்கு. இவங்கெல்லாம் வந்து எல்லா சேரி மக்கள் இவங்கெல்லாம் வந்து அக்ரஹாரத்தில் பூந்து திருடிடுவாங்க, போயிடுவாங்க, வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப அக்ரஹாரத்தில் பெரிய எதிர்ப்பு வந்திருக்கு. ஆனால் அப்படிலாம் அந்த எதிர்ப்பையும் மீறி அந்த மக்கள் அந்த இடத்துல குடி வந்துட்டாங்க. அந்த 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 இடத்துல தான் நானும் நான் சின்ன வயசில் வாழ்ந்தேன். இதில் நான் இது இதை நான் சொல்ல வந்த கதை கதை கருத்து என்னென்னா, அப்போ வந்து அப்போ கிரிக்கெட் நடக்கும். கிரிக்கெட்டில் நாங்கள்லாம் கிரிக்கெட் விளையாட முடியாது. ஏன்னா கிரிக்கெட் பேட்டே வந்து கிட்டத்தட்ட அது அப்போ அந்த விலையை கொடுத்துலாம் யாரும் வாங்க முடியாது. இருந்தாலும் நாங்கள் சின்ன பசங்களாக அந்த அந்த தெருவில் இருக்கிற சின்ன இளைஞர்கள்லாம் என்னென்னா, இந்த இந்த மட்டை இல்லை நம்மள்கிட்ட இருக்கிற அந்த கள்ளி பலகை இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து கிரிக்கெட் பேட் மாதிரி செஞ்சு அதை வந்து பந்தில் அடித்து இந்த ர ரப்பர் பந்து, இந்த இப்போ இருந்து இந்த லப்பர் பந்து மாதிரி அந்த ரப்பர் பந்தில் விளையாடுவோம். அல்லது இந்த சைக்கிள் டியூப் இருக்கு இல்லைங்களா, அது சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை எல்லாத்தையும் ஒரு பந்து மாதிரி உருவாக்கி அப்படிலாம் விளா விளையாண்டுருக்கோம். ஆனாலும் இந்த விளையாட்டுலாம் சும்மா அந்த ஒரு ஒரு நாலு பேர் ஒரு தெருக்குள்ளேயே விளையாடுற விளையாட்டு. இது வந்து கிரவுண்டில் போய் விளையாட மாட்டோம். கிரவுண்டில் போய் அப்படி விளையா பதினோரு பேர் வச்சு இன்னொரு பதினோரு பேர் டீமாக வச்சு அப்படிலாம் விளையாடுறதுக்கான வாய்ப்பெல்லாம் எங்களுடைய காந்தி மேட்டு மக்களுக்கு கிடையாது. ஆனால் அந்த நேரத்திலேயே கிரிக்கெட் டீம் இருந்தது. எங்கெல்லாம் இருந்தது அப்படின்னா, இந்த பார்ப்பனர்கள் ரொம்ப அதிகமாக இருந்த மேலே வீதி, அந்த அதை சுற்றியான இடங்கள், அங்கே தான் அங்கே ஒரு கிரிக்கெட் கிளப்ஸ், அங்கே ரெண்டு மூணு கிரிக்கெட் கிளப்ஸ்லாம் இருந்தது. வே வேம்பயர், மெட்ரோ அப்படின்லாம் எனக்கு இன்னும் இப்போ ஞாபகத்துக்கு வருது. இந்த மாதிரியான கிரிக்கெட் கிளப்ஸ்லாம் அங்கே இருந்தது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கணபதி அக்ரஹாரத்தில், அந்த கணபதி நகர்னு சொல்கிற கணபதி அக்ரஹாரத்தில் ஒரு கிரிக்கெட் டீம் இருந்தது. அதுக்கப்புறம் அதை தாண்டி அந்த நேரத்தில் தான், அதாவது நகர் உருவாகிட்டு இருக்கிற ஒரு சூழலில் Tripura Sundari Nagar, T P S Nagar, L I C colony, இந்த எல்ஐசி காலனி அப்படின்னு ஒரு இடம், அங்கே ஒரு கிரிக்கெட் டீம் இருந்தது. இந்த இந்த எல்ஐசி காலனியில் என்னென்னா நிறைய பேர் எல்ஐசியில் ஒர்க் பண்ணுறவங்க. எல்ஐசியில் யாருக்கு ஒர்க் பண்ணியிருப்பாங்க, நாற்பது வருஷத்துக்கு முன்னால் நான் சொல்கிறேன், யார் அதிகமாக ஒர்க் பண்ணியிருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அவங்க ஒரு அந்த பசங்கள்லாம் சேர்ந்து ஒரு கிரிக்கெட் டீம் இருந்தது.
ஸோ இந்த கிரிக்கெட் டீம் எல்லாமே நான் சொல்கிறத பார்த்தா இந்த அக்ரஹாரம், மேலே வீதியும் ஒரு அக்ரஹாரம், இந்த எல்ஐசி காலனியும் ஒரு அக்ரஹாரம். அப்போ இந்த அக்ரஹாரங்கள் எல்லாம் இந்த பார்ப்பனர்கள் தான் வந்து கிரிக்கெட் எல்லா பசங்களும் விளையாடுவாங்க. நம்ம பசங்க போகவும் மாட்டாங்க, அவங்க சேர்த்துக்கவும் மாட்டாங்க, சேர்த்துக்கிறதுக்கும் வாய்ப்பு கிடையாது. ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், போய் வேடிக்கை தான் பார்ப்போம். அது அங்கே இப்போ வந்து அந்த எல்ஐசி காலனிக்கு பின்னால் வந்து ஒரு ஒரு சின்ன திடல் இருக்கும். அந்த திடல் பேர் அந்த காலத்தில் நாங்கள் வந்து பனங்காடு அப்படின்னு சொல்லுவோம். அது பனைமரமெல்லாம் இருக்கும். இப்போல்லாம் பார்த்திங்கன்னா அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் வந்து அதில் மாறி போயிட்டு அந்த பனங்காட்டில் வந்து விளையாடுவாங்க. அதெல்லாம் எல்லாமே பார்ப்பனர்கள் தான். நம்ம தூரமாக வந்து வேடிக்கை பார்க்கறதுக்காக போவோம். ஏன்னா அந்த காலத்துலேயே வந்து பேட்டு, அந்த க நல்ல எஸ்எஸ் பேட்டு, அந்த பேட்டு இந்த பேட்டுன்னு வச்சுக்கிட்டு பேட்டு வச்சுருப்பாங்க. நல்ல பேட்டு. சில பேர் வந்து பேடு கட்டிட்டு வருவாங்க. அப்புறம் வந்து எல்லாமே அந்த மாதிரி கிரிக்கெட் அதெல்லாம் பா அதை பார்க்குறதுக்கே ஆசையாக இருக்கும். நம்ம வந்து கிரிக்கெட் விளாட்றப்ப என்ன பண்ணணும், கொஞ்சம் விட தெருவில் விளாட்றப்ப கூட நம்ம என்ன பண்ணுவோம், சவுக்கு கம்பி தான் நமக்கு வந்து ஸ்டம்ப்பு. அதேமாதிரி கள்ளி பலகை அல்லது ஏதாவது ஒரு வீட்டில் இருக்கிற பலகை இல்லை பூசுரம் பலகையில் வந்து ஒரு பேட்டு. அப்புறம் வந்து நான் இதுதான் நம்ம ஒரு முழு கிரவுண்ட்லேயே விளையாட மாட்டோம், அங்கே எங்கே விளையாண்டுக்கிட்டு இருப்போம். ஆனால் அவங்க அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அது நல்ல ஒரு ஒரு பக்காவான ஒரு கிரவுண்ட் செட்டப்பில் அந்த ஸ்டம்ப்பு கிம்பு எல்லாமே எல்லாமே இருக்கும். அது ரியல் ஸ்டம்ப்பு, அதுவே சொல்லுவோம், ரியல் மேட்ச்சு ரியல் ஸ்டம்ப்புலடா, ரியல் பேட்டிலடா, ரியல் கிரிக்கெட் பால் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம நாம் பெரும்பாலும் வந்து பந்து விளாண்டோம்னா ஸ்பாஞ்ச் பால்னு ஒன்று அப்போ இருக்கும். அது வந்து அடிபடாமல் இருக்கணும்னா அந்த ஸ்பாஞ்ச் பாலில் விளாடுவோம். லப்பர் பந்து மாதிரி அது ஒரு ஸ்பாஞ்ச் பால். அந்த ஸ்பாஞ்ச் பால் வந்து அது கம்ப்ளீட்டாக அது வந்து ஒரு சாலிட் பால் அது. அதே மாதிரி வந்து இல்லாட்டி கார்க் பாலில் விளாடுவோம். கார்க் பால்லெல்லாம் நீங்கள் அடி அப்போ, ஏன்னா அது கார்க் பாலோட விலை ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும், பத்து ரூபா எட்டு ரூபா அந்த மாதிரி இருக்கும். ஆனால் அடி விழுந்ததுன்னா அது அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, அந்த இடம் அப்படியே செவந்து போயிடும். அந்த மாதிரி இருக்கும். இப்போ இதில் நான் நான் என்ன சொல்ல வந்தேன்னா, இந்த கெத்து இந்த கெத்து படத்தில் எப்படி வந்து அந்த அதாவது இந்த இந்த லப்பர் பந்தில் எப்படி வந்து ஒரு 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 தாழ்த்தப்பட்ட மா தாழ்த்தப்பட்ட ஒருத்தனால் விளையாட முடியலையே, அது போல தான் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த மூணு கிளப்பு தான் எனக்கு தெரிஞ்சு. இந்த மூணு கிளப்லேயும் ஒரு பார்ப்பனம் இல்லாத ஒருத்தனுமே இருக்க மாட்டான், எல்லாருமே பார்ப்பனர்கள் தான் விளையாண்டுட்டு இருப்பாங்க. நாங்கள்லாம் போய் வேடிக்கை பார்க்குற ஆளுங்க, போய் நாங்கள் தூரமாக இருந்து வேடிக்கை. ஏன்னா அவங்கள்ட்ட அந்த பசங்கள்கிட்ட அவங்களும் நம்மள்கிட்ட பேச மாட்டாங்க, நாங்களும் அவங்கள்ட்ட பேச மாட்டோம். ஏன்னா நாங்கள்லாம் வந்து அந்த காந்தி மேட்டு பசங்க. அந்த காந்தி மேட்டு பசங்கனாலே அது எல்லாமே ஒரு குடிசை வீடு தான், குடிசை வீடு. அந்த மாதிரியான வீட்டு சூழல்லேருந்து போகிறதுனால அவங்க யாரும் பேச மாட்டாங்க. அப்போ தான் நாங்கள்லாம் வந்து அஞ்சாவது ஆறாவது மூணாவது நாலாவது அஞ்சாவது அந்த மாதிரி படிச்சுக்கிட்டு இருக்கோம் எங்கள் செட்டெல்லாம். ஆனால் அங்கே நிறைய இது மாதிரி படிக்கிற இது இருந்தது. பக் பக்கத்தில் வந்து பள்ளிக்கூடமும் இருந்தது. அப்போ தான் வந்து அந்த இடத்துல தான் வந்து அந்த டிபிஎஸ் நகருக்காகவும் அல்லது எல்ஐசி காலனிக்காகவும் விளையாண்டவர் தான் இந்த காட்டு கணேசன்.
அவரை எதுக்கு எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவருடைய அந்த அடி தான். அடின்னா அடி, முரட்டடி அடிப்பார். நான் ஒரு முறை நான் சின்ன பையனாக இருக்கிறப்ப நான் மேட்ச் பார்த்த அனுபவம் உண்டு. அவரை வந்து கேலியாக ஒருத்தர் வந்து டேய் அவர் பந்தை நே பந்தை அவர் பந்தை அவர் சும்மா காட்டுத்தனமாக சுற்றுறான்டா, அவனை வந்து நீங்கள் கரெக்டாக பவுல் பண்ணுறா, அவனை அவுட் ஆக்கிடலாம் அப்படின்னு சொன்னதாக அவர் கேட்டுட்டு அடுத்து வந்த பந்தை அடிச்சாரு பாருங்கள். அடித்த பந்து அந்த அந்த யார் சொன்னாரோ அவரை நோக்கி போணுச்சு. அவர் கையை தூக்கி மேலே வச்சார் பாருங்கள், கை கிழிஞ்சு போச்சு. கை கிழிஞ்சு ரத்தம் வந்ததை நான் பார்த்துருக்கேன். ஸோ அந்த மாதிரியான ஒரு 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 பேட்ஸ்மேன். அதே போல் வந்து அவர் நல்ல பவுலரும் கூட. அவர் ஆள் உடம்பு ஆஜானு பாகுவாக இருப்பார். வந்து அவர் ரொம்ப தூரம்லாம் ஒடியார மாட்டார். ஆனால் ரொம்ப கொஞ்சம் பக்கமாக ஒடியாந்து ஃபாஸ்ட் பவுலிங் பண்ணுவார். பண்ணி அந்த விக்கெட்ஸ்லாம் எடுப்பார். ஸோ அந்த மாதிரியான ஒரு திறமை இருந்த இருக்கிற அந்த மனிதரை வந்து வேறு தவிர்க்கவே முடியாத ஒரே ஒரு நான் பிராமின் பார்ப்பனா அல்லாத ஒருத்தர் வந்து அந்த டீமில் விளையாடுவார். அவர் தான் காட்டு கணேசன். எனக்கு வந்து இந்த படத்தோட இந்த இதெல்லாம் கிளிப்பெல்லாம் பார்க்குறப்ப அந்த காட்டு கணேசன் அவர்களை அவரோட நினப்பு வந்தது எனக்கு. ஸோ அந்த காட்டு கணேசனை பற்றி நான் சொல்லணும்னு நினச்சேன். அதே மாதிரி அதுக்கப்புறம் என்ன ஆகிட்டு அப்படின்னா, நாங்களும் கொஞ்சம் கொஞ்சம் படிச்சுட்டு வந்த பிறகு அப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் காசு கிடைச்ச பிறகு ரியல் பேட் வாங்கி நாங்கள் ஒரு டீம் செட் பண்ணோம். அப்போ அதுக்கப்புறம் என்ன ஆகிட்டு, இந்த அக்ரஹாரங்கள்லாம் நொறுங்க ஆரம்பிச்சிருச்சு. அக்ரஹாரத்து வந்து எல்லாருமே வெளியில் போக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் அக்ரஹாரமே அதில் இருக்கிற குறைஞ்சி போனதுனால அப்புறமா அக்ரஹாரத்து பசங்க வந்து எங்களோட விளையாட ஆரம்பித்த ஒரு காலம் அது வந்து எனக்கு பசுமையாக ஞாபகத்துக்கு வருது. அது எப்படின்னா, நாங்கள் வந்து தூரமாக நின்று இந்த கிரிக்கெட்டை வேடிக்கை பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து அக்ரஹாரத்தில் இருக்கிற ஒன்று ரெண்டு பசங்க வந்து எங்களோட வந்து எங்கள் டீமில் வந்து விளையாண்டது ஞாபகம் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி இன்னொரு இன்னொரு இடத்துலையும் இன்னொரு டீம்லேயும் சரி, அறிவழகன்னு சொல்லி அவரும் நல்ல பவுலிங் பண்ணுவார். அவர் அந்த அவரும் வந்து ஒரு நான் பிராமின் பையன்தான். அவரெல்லாம் பவுலிங் அண்டு ப்ளஸ்ஸு அவரோட பேட்டிங்க்காக அவரெல்லாம் எடுத்து விளையாட ஆரம்பித்தார். எனக்கு இந்த படத்தை பார்த்து இந்த படத்தில் இருக்கிற கிளிப்பெல்லாம் பார்க்குறப்ப இது வந்து ஒரு தாழ்த்தப்பட்டவர் வந்து ஒரு இடை இடை இடைநிலை சாதி டீமுக்குள்ளே ஒரு கிராமத்தில் விளையாட முடியாத சூழலை நான் வந்து நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால் பார்ப்பனர்களே விளையாண்டுக்கிட்டு இருந்த கிரிக்கெட்டில் ஒரு பார்ப்பனர் அல்லாத இந்த காட்டு கணேசன் வந்து விளையாடுறத வந்து நாங்கள் வந்து கைக்குட்டி மகிழ்ந்த ஒரு நினைவு வந்தது. அதை உங்களோட நான் வந்து பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம்.